ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks YouTube channel. இந்த வீடியோலாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஆப்ளிகேஷன் தான். திரு சனீஸ்வர பகவானுக்கு ஒரு விண்ணப்பம் போட போகிறோம். எப்படி இருக்கீங்க? நலமா? ஆனால் எங்கள் நலம் உங்கள் கையில். படித்ததில் பிடித்த ஒரு விஷயத்தை தான் இங்கே பார்க்க போகிறோம். விண்ணப்பம் போடலாமா? அதில் இருக்கக்கூடிய விஷயத்த கேட்கலாம். அன்புள்ள திரு சனீஸ்வர பகவான் அவர்களுக்கு, எப்படி இருக்கிறீர்கள்? நலமாகத்தான் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்று நீங்கள் வீடு மாற்றிக்கொண்டு செல்வதாக கேள்விப்பட்டேன். புது வீட்டில் பால் காய்ச்சி குடியேறுகிறீர்கள் போல. உங்களுடைய புதுமனை புகுவிழாவிற்கு வரும்படி உங்கள் அடியார்களான ஜோதிடர்கள் எல்லாரையும் அழைத்திருக்கிறார்கள். உங்கள் அடிக்கு அஞ்சுகிறவர்கள் நீங்கள் இருக்குமிடங்களுக்கு சென்று பயபக்தியோடு வணங்கி நிற்கிறார்கள். அப்படியெல்லாம் செய்யாதீர்கள். ஏதோ வந்தது வந்துவிட்டீர்கள். வந்த இடத்திற்கு வஞ்சகம் செய்யாமல் வாழ வைக்க பாருங்கள். அக்கம் பக்கத்தார் உங்களை கண்டாலே ஓடி ஒளிகின்றார்களாம். அப்படியே அவர்களை அச்சுறுத்தி வைப்பது? பிள்ளை குட்டிகள் எல்லாம் பயப்படுகின்றன. உங்களுக்கே தெரியும் இன்றைய சூழல். இன்றைய நிலவரப்படி ஒரு மனிதன் பிழைத்து கிடப்பதே பெரும்பாடு. பிழைப்புக்கு ஒரு வேலை பார்த்து பிடித்தம் போக கிடைப்பதை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்து விலைவாசியால் வானம் வரை உயர்ந்துள்ள பொருட்களை வாங்கி ஆக்கி தின்று பொடுசுகளுக்கு பள்ளி கட்டணம் கட்டி பொண்டாட்டி முகம் கோணாதபடி கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து வாழ்க்கை என்ற பெயரில் ஏதோ அரைகுறையாய் காலம் தள்ளி கொண்டிருக்கிறோம். இதில் நீங்களும் வந்து நட்டு வீட்டில் அமர்ந்து கும்மி அடித்து விடாதீர்கள். வலி தாங்க முடியாது எங்களால். உங்களிடம் அகப்பட்டு கொண்டமைக்காக நீங்களும் ரெண்டு மொத்து மொத்தினால் நாங்கள் என்ன கதியாவோம் என்று எண்ணி பாருங்களேன். எங்களை பார்த்தால் பாவமா இல்லையா? எங்களை பார்த்தால் இரண்டு விலாசு விலாசலாம் என்றா உங்களுக்கு தோன்றுகிறது? ஏற்கனவே 7-8 சனிகள் ஏறி இறங்கியது போலத்தானே இருக்கிறோம். இதற்கும் மேலுமா எங்களை போட்டு துவட்டுவதற்கு துணிவீர்கள் நீங்கள்? போதும் போதும் ஐயா, கொஞ்சம் கருணை காட்டுங்களேன். வந்த இடத்தில் வந்தது தெரியாமல் இருந்துவிட்டு அக்கம் பக்கத்தாரையும் அனுசரித்து ஏதோ உம்மால் முடிந்த நன்மைகளை செய்துவிட்டு போவீர்களாக. வழக்கம் போல ஆட்டி படைக்க நினைக்காமல் அமைதி காப்பீராக. இப்படிக்கு சனி பெயர்ச்சியால் பாதிப்படையும் ராசிக்காரர்கள்.